Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தைப்பூசம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிப்ரவரி பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது, செவ்வாய்க்கிழமை வருது தைப்பூசம். ஸோ பால் குடம் எடுக்கிறது, காவடி தூக்குறது, ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். ஸோ தைப்பூசம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கனால சிவனுக்கும் இருந்த மாதிரி சக்திக்கும் இருந்த மாதிரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவர்களின் குரு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதிக்கும் பார்த்தீங்கன்னா இருந்த மாதிரி. பிரகஸ்பதி பார்த்தீங்கன்னா அவரோட நட்சத்திரம் பூசம். ஸோ தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பூசம் நட்சத்திரம் வர டைம் தான் தைப்பூசம்னு சொல்கிறோம். ஸோ இந்த நன்னாளில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா வந்ததாகவும் சொல்கிறாங்க இந்த வரலாறுலாம். ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கவலை ஒரு கடவுளை கும்பிடும் போது பார்த்தீங்கன்னா இப்போ விநாயகர் சதுர்த்தினா விநாயகருக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிகப்பெரிய லெவலில் பூஜை பண்ணுவோம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த நாளில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், மெயின் காடாக. ஆனால் தைப்பூசம் மட்டும் பார்த்திங்கன்னா சிவன் ஆலயங்களையும் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஒரு அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி குரு ஸ்தலங்களில் இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா மதுரையில் பார்த்திங்கன்னா குருவித்துறைன்ற இடத்துல வந்து குரு பகவானுக்கு ஸோ இந்த தைப்பூசம் நாள் அன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி ஆலங்குடியிலையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து குருக்கு அபிஷேகம் நடக்கும். திட்டையிலையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அங்கேயும் குரு குரு பகவானுக்கு பார்த்திங்கன்னா அபிஷேகம் நடக்கும். ஸோ இந்த நன்னாளில் கும்பிட்டிங்கன்னா எல்லா கடவுளையும் பார்த்திங்கன்னா கும்பிட்டதுக்கு சமம். ஸோ குரு அருள் பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.